அண்ணா வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லாயிருக்கும்.
காலை சாப்பாடாண்ணா?
ஆமாம், காலை சாப்பாடு.
ஐஸ் வியாபாரம் பார்க்குறீங்களா? வியாபாரம் எவ்வளோ வருஷமாக பார்க்குறீங்கண்ணா?
நான் இப்போ ரெண்டு வருஷமாக மொத்தமாக.
ரெண்டு வருஷமாக பார்க்குறீங்களா? காலை சாப்பாடு வீட்டிலேருந்து கட்டி கொண்டு வந்துடுவீங்க.
ஆமாம்,
ஆ, போகிற வழியில் ஏதாவது ஒரு
ஹோட்டல்லலாம் சாப்பிட முடியாது, கட்டுப்படி ஆகாது, ஜீரணம் ஆகாது.
ஆ வீட்டிலேருந்தே கொண்டு வந்துடுவீங்க.
அதனால் ஆமாம்.
இன்றைக்கி என்ன சாப்பாடுண்ணா?
இன்றைக்கி பொன்னாங்கண்ணி கீரை, கொண்டக்கடலை குழம்பு, கருப்பு கொண்டக்கடலை.
கருப்பு கொண்டக்கடலை குழம்பா?
ஆமாம்,
ஆ, கூட்டு பொன்னாங்கண்ணி கீரை.
கூட்டு பொன்னாங்கண்ணி கீரை. ஆமாம்,
எவ்வளோ தூரம்ண்ணா ஒரு நாள் பயணம் போவீங்க?
பயணம் போனால் வியாபாரம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளே சுற்றளவு.
முப்பது கிலோமீட்ரு.
ஆமாம், அதை பார்த்துட்டு ஒரு நாளைக்கு விற்கும், ஒரு நாளைக்கு விற்காது.
ம். ஆ
நேராக கம்பெனி கொண்டு போட்டுருவோம். நேற்றுலாம் வியாபாரம் கிடையாது.
ஆ
இப்போது மழை நேரம் ஆகி போச்சு, சரியான வியாபாரம் இருக்காது.
ம். ஓ, இப்போ மழை காலம் வந்ததுனால உங்களுக்கு வியாபாரம் குறைவு தான்.
ஆமாம், குறைவு குறைவு.
ம்.
ஒரு எந்த செலவுக்கு ஓடினா போதும் அப்படின்ட்டு போய்கிட்டு இருக்கும். வேறு வேலை செய்ய முடியாது, அதனால் அப்படியே போயிட்டு இருக்கு.
சரிங்கண்ணா. ஆ சரிங்கண்ணா.
கிடைக்க வரைக்கும் போதும்.
நம்ம பேர்ண்ணா?
பேர் முருகன்.
முருகன்.
ம்,
அண்ணா, உங்களுக்கு இது போல் வந்து வீட்டிலேருந்து சாப்பாடு கொண்டு வந்து சாப் சாப்பிட்றதுல ரொம்ப பிடித்தமான ஒரு குழம்பு கூட்டுனா என்னதுண்ணா ரொம்ப பிடிக்கும்?
இப்போ கொஞ்சம் வயசாகிறதுனால அசைவம் அதிகமாக விரும்புறதில்ல.
அசைவம் விரும்ப மாட்டீங்க? ஆ ஆ ம்
ம், அதிகமாக இல்லை, வாரத்தில் ஒரு நாள், பத்து நாளைக்கு ஒரு நாள். இப்போ அதிகமாக இந்த மாதிரி காய்கறி, சாம்பார், கடலை இதை தான்.
ம் ம். பிடித்த குழம்பு அப்படின்னா?
சாம்பார் தான் வைப்பாங்க நல்லா.
சாம்பார்.
ம்.
ம், சாம்பார் ரொம்ப பிடிச்ச குழம்பு. ஆ.